அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்கள் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மலிவான விலையில் அத்தியாவசிய பொருட்களை வழங்கிட்டு வராங்க. இருந்த போதிலும் ரேஷன் கடைகளில் எந்த விதமான குளறுபடியோ முறைகேடுகளோ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பலவிதமான திட்டங்களையும் வகுத்துட்டு வராங்க. அப்படி இருந்த போதும் கூட ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து முறைகேடுகளில் ஈடுபட தான் செய்கிறாங்க. என்னதான் கைரேகை வச்சு கார்டுதாரர்கள் வந்து பொருட்களை வாங்கிட்டு போனாலும் அவங்க வாங்காத பொருட்களை கூட சில ஊழியர்கள் வாங்கியது போல கருவிகளை பதிவு செஞ்சு முறைகேடுகள் செஞ்சுட்டு வராங்க. மேலும் அந்த பொருட்களை வந்து வாங்கிய உடனேயே கார்டுதாரர்களுடைய செல்போன் நம்பருக்கு என்னதான் மெசேஜ் அனுப்பப்பட்டாலும் அதை நிறைய மக்கள் கவனிக்கிறதே இல்லை, அதை கண்டுக்கிறதே இல்லை. நம்ம வாங்கின பொருள் தான் நமக்கு வந்திருக்கா, இல்லை கூடுதலாக ஏதாவது பொருள் எடுத்த மாதிரி என்ட்ரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி யாருமே வந்து செக் பண்ணுறதில்லை. ஸோ இதனால் வந்து இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஊழியர்கள் வந்து முறைகேடுகளில் வந்து ஈடுபட்டு வராங்க. ஸோ இதையெல்லாம் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தமிழகம் முழுவதும் கூடுதலாக ஒரு கருவியை வந்து தமிழக அரசு அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் அனுப்ப போகிறாங்க. அது என்ன கருவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிண்டர் கருவியை அனுப்ப போகிறாங்க, முறைகேடுகளை தவறு தவிர்ப்பதற்காக. எதற்காக வந்து இந்த பிரிண்டர் கருவியை அனுப்புகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் பொருட்களை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு வந்து மெசேஜ் வரும். அது சில நம்ம மொபைல் ஃபோனுக்கு உடனே வரும், சில பேருக்கு வந்து லேட்டாக வரலாம். அப்படி வந்தாலும் கூட நிறைய பேர் வந்து அதை செக் பண்ணுறதுக்குல. ஸோ இதனால் முறைகேடுகள் நடக்குது. அதனால் இனி வந்து பொருட்கள் க கைரேகை வச்சு பொருட்கள் வாங்கின உடனே நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்லு வந்து உங்களுக்கு பிரிண்டர் மூலமாக வந்து கையில் கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து உடனே நீங்கள் சரிபார்க்க முடியும். நீங்கள் வாங்காத பொருளுக்கு அவங்க என்ட்ரி போட்டிருந்தால் அந்த முறைகேடுகளை நீங்கள் தடுக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரிண்டர் கருவியை அனுப்புறதுக்கான வேலைகளை தற்போது தமிழக அரசு முன்னெடுத்திருக்காங்க. முதல் கட்டமாக இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கடைகளுக்கு இந்த புதிய கருவிகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. மேலும் ஆயிரம் கடைகளுக்கு வழங்கக்கூடிய பணிகள் தற்போது தீவிரமாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த பணி விரைவிலேயே அனைத்தும் முடிந்து அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் இது பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதன் மூலமாக ரேஷன் அட்டைதாரர்கள் பொருட்களை வாங்கும் போதே அதற்கான ரசீதையும் பார்த்து என்னென்ன பொருட்கள் வாங்கப்பட்டிருக்கு என்பதை அறிந்து கொள்ள முடியும், முறைகேடுகளையும் தடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு இந்த அதிரடியான நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.